எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம ENERGETIC WORLD YouTube சேனல்ல நம்முடைய வாழ்க்கையை வளமாக்கும் கவசங்கள் பற்றி தெரிஞ்சுக்கலாம். நம்ம ENERGETIC WORLD YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம ENERGETIC WORLD YouTube சேனலை subscribe பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தேவைகளையும் நாம பூர்த்தி செய்வதற்காக இறை வழிபாட்டை கடைபிடிக்கிறோம். அப்படி இறை வழிபாடு செய்யும் பொழுது அந்த கடவுளுக்கு உகந்த பாடல்களையும் மந்திரங்களையும் உச்சரிக்கிறோம். ஒவ்வொரு பாடலுக்கும் ஒவ்வொரு மந்திரத்திற்கும் ஒவ்வொரு வகையான பலனும் இருக்கு. அந்த பலன்களை தெரிஞ்சுக்கிட்டு அந்த பாடல் மற்றும் மந்திரத்தின் அர்த்தத்தையும் புரிஞ்சுக்கிட்டு நாம ஜெபித்தோம்னா நமக்கு தேவையான அனைத்தையும் நம்மால் பெற முடியும். அவை அனைத்தும் கிடைப்பதோடு மட்டும் இல்லாம அந்த கடவுளின் அருளும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அந்த வகையில் நம்முடைய வாழ்க்கையை வளமாக்க எந்த கவசத்தை பாராயணம் செய்ய வேண்டும் என்பதை தான் நாம இப்போ பார்க்க போறோம். இந்த உலகத்தில் பல தெய்வங்கள் இருக்கு. அந்த தெய்வங்கள் அனைத்திற்கும் பலவிதமான மந்திரங்களும் பாடல்களும் இருக்கத்தான் இருக்கு. நம்முடைய முன்னோர்களும் ஆன்மீகவாதிகளும் இந்த பாடலை இந்த நேரத்தில் இப்படி பாடினா இந்த பிரச்சனை சரியாகும் என்று சொல்லி தான் வச்சிருக்காங்க. அதை தான் நாம இப்ப தெரிஞ்சுக்க போறோம். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண கஷ்டம் தீரவும் சகல ஐஸ்வர்யம் பெருகவும் தினமும் கனகதாரா சோஸ்திரத்தை பாராயணம் செய்யணும். செய்வினை தோஷங்கள் கர்ம வியாதிகள் தீர வேணும்னு நினைக்கிறவங்க சுதர்சன கவசத்தை பாராயணம் செய்யணும். தொழில் அல்லது வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட வேணும்னு நினைக்கிறவங்க அஷ்டலட்சுமி கவசத்தை பாராயணம் செய்யணும். வழக்குகளில் வெற்றி பெற வேணும்னு நினைக்கிறவங்க அனுமந்த கவசத்தை பாராயணம் செய்யணும். திருமணம் விரைவில் நடக்கணும், புத்திர பாக்கியம் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க சந்தான கோபால கவசத்தை பாராயணம் செய்யணும். விரும்பிய வேலை கிடைக்க வேணும்னு நினைக்கிறவங்க நீலா சரஸ்வதி கவசத்தை பாராயணம் செய்யணும். ஏவல் பில்லி சூனியம் போன்ற எதிர்மறை ஆற்றல்கள் விலக வேண்டும்னு நினைக்கிறவங்க நரசிம்ம கவசத்தை பாராயணம் செய்யணும். மனை தோஷம் விலக வேண்டும்னு நினைக்கிறவங்க ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை செய்யணும். சகல தோஷங்களும் விலக வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்ரீ காமாட்சி கவசத்தை பாராயணம் செய்யணும். கிரகங்களின் தோஷங்கள் விலக வேணும்னு நினைக்கிறவங்க ருத்ர கவசத்தை பாராயணம் செய்யணும். கர்ம வினைகள் தீர வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்ரீ தேவி கருமாரி துதியை பாராயணம் செய்யணும். வாழ்க்கை முழுவதும் நல்ல வழியிலேயே பயணிக்க வேணும்னு நினைக்கிறவங்க காயத்ரி மந்திரத்தை பாராயணம் செய்யணும். சகல காரிய வெற்றி பெற வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி கவசத்தை பாராயணம் செய்யணும். நம்முடைய பிரச்சனைக்கு ஏற்றபடி எந்த கவசத்தை பாராயணம் செய்ய வேண்டும் என்பதை தெரிஞ்சுக்கிட்டு முழு மனதோடு தினமும் முழு நம்பிக்கையோடு பாராயணம் செய்தாலே நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக விலகும் என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்றேன்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனல் பார்க்குற சகோதர சகோதரிகள் ப்ளீஸ் நம்ம சேனலை subscribe பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு நல்ல தலைப்போடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு தோழி.